அன்பானவர்களே, இந்த கிளப்பயலுக்கு வேறு வேலையே கிடையாது அப்படி நீங்கள் நினச்சா நினச்சிட்டு போங்க. ஒன்று விஷயம் தெரிஞ்சுங்க, எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு உங்க நீங்களே சொல்கிறீங்கல்ல. யாதோ எதுவும் எடுத்துன்னு போக போகிறதில்ல. ஆ மாவீரன் அலெக்சாண்டர் ஒன்றும் இல்லை எடுத்துன்னு போகிறது, எதையுமே எடுத்துன்னு போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது ஒருத்தி நல்லவளாக வாழ்ந்துட முடியுமா? ஒரு நல்லவ கண்டிப்பாக கெட்டவளாவா, ஒரு கொலைக்காரன் கண்டிப்பாக நல்லவனாவான், ஒரு திருடன் ஒரு நாள் நிச்சயமாக திருந்துவான். எதுவுமே இங்கே நிரந்தரம் கிடையாது. ஒரு பத்தினி ஒரு நாள் தேவடியாளாக மாறிடுவா. புரியுதா? எல்லாமே அந்த சம சூழ்நிலை வாழ்வாதாரத்தில் இதெல்லாம் வரும் போகும், எதுவும் இங்கே நிரந்தரம் கிடையாது. அதனால் இப்போ ஜான் பாஸ்கோ அப்படியே நல்லவனாக இருக்கிறேன்னா அப்படியே நல்லவனாக இருந்துருவேன்னா திடீர்னு மாறிடுவேன், கெட்டவனாக போயிடுவேன். நீ கெட்டவனாக இருக்கிறியா, திடீர்னு நல்லவனாக ஆயிடுவேன். இதெல்லாம் வந்து சும்மா இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை. சும்மா ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்த மாதிரி வடை சுடுறதெல்லாம் நிறுத்து. காக்கா கதை சொல்கிறது, நிலாவை கூப்பிட்டு சோறு ஊட்டுறதெல்லாம் பாட்டி காலத்தோடு போயிடுச்சு தம்பி. இது நவீன காலம், கொஞ்சமாவது புத்திமதி சொல்கிறேன் தாத்தா, கேட்டுட்டு வாழு.